நீங்க மனம் திரும்புறதற்கு உங்க மனமே சில நேரம் தடையா இருக்கும். ஏன்னா சாத்தான் பெரிய தந்திரசாலி. அவன் என்ன தெரியுமா செய்வான்? என்ன பாரு, நீ பெரிய பாவி, உன் பாவங்களும் மன்னிக்கப்படாதுன்னு. ஒரு சின்ன ஒரு கதையை சொல்றேன். ஒரு சர்க்கஸ்னா தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சர்க்கஸ்ல ஒரு பெரிய யானை, அப்புறம் ஒரு பெரிய கொரில்லா குரங்கு, ரெண்டுமே நல்லா தான் வித்தைகளை காட்டிட்டே இருந்துச்சு. எல்லாம் முடிஞ்சாச்சு, எல்லாரும் போயிட்டாங்க. ஒரு சின்ன பொடியை மட்டும் அந்த அந்த குரங்கையும் அந்த யானையும் பாக்குறதுக்காண்டி எல்லாம் சர்க்கஸ் முடிஞ்சு எல்லாரும் போன பிறகும் இவன் அந்த யானையும் குரங்கையும் வளர்க்கக்கூடியதான அந்த கூடாரத்துல அதை பாக்குறதுக்காண்டி உள்ள நுழைஞ்சு உள்ள போயிட்டான். உள்ள போன அவனுக்கு பயங்கர ஆச்சரியம். அந்த தரையில ஒரு கம்பி, சின்ன கம்பி தரையில அடிச்சு வச்சிருக்காங்க. அதுல ரெண்டு கயிறு, நடுவுல கொஞ்சம் போல சாப்பாடு இருக்கு. ஒரு கயிறு சின்ன மெல்லிய கயிறு தான். அந்த கயிறு அந்த யானைக்கு காலில் கட்டி இருக்கு. சின்ன ஒரு மெல்லிய கயிறு. அது யாருக்கு காலில் இருக்கு? அந்த கொரில்லா குரங்குக்கு காலில் கட்டியிருக்கு. ரெண்டும் ஒரே கம்பியில ரெண்டு கயிறாட்டி இருக்கு. நடுவுல கொஞ்சம் போல ஒரு சின்ன ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் உணவு இருக்கு. இவனுக்கு தூக்கி வாரி போட்டு, இவ்வளோ பெரிய மிருகங்கள் இந்த பொடி கயிறுல எப்படி கட்டப்பட்டு இருக்குன்னு இவன் ஆச்சரியத்தோட அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அப்ப அந்த மிருகங்களை கவனிக்கக்கூடியதான் ஆள் வந்துச்சு. அப்ப கேட்டான், அங்கிள் அங்கிள், இது ஏன் இவ்வளோ பெரிய மிருகமா இருந்துட்டு அந்த சின்ன கயிறு கண்டு இதை தாண்டி மீறி இல்லை அதை வந்து இந்த கயிறை உடைச்சிட்டு போகல அப்படின்னு கேட்கும் போதுதான் அந்த ஆளு சொன்னாரு, நான் பார்க்கணும் தம்பி, இது சின்ன வயசுல, அதாவது குழந்தையா இருக்கும் போதே அந்த யானையும் அந்த குரங்கையும் இதே கயிற்றுல தான் நாங்கள் கட்டி போட்டோம். அப்ப அந்த யானைக்கு மனசுல என்ன இருக்குதுன்னா, இந்த கயிறை விட்டு என்னால மீற முடியாது, இந்த கயிறுடைய பலம் என்னுடைய உண்மையான பலத்தை காட்டிலும் அதிக பலம். ஏன்னா சின்னதா இருக்கும்போது அது என்ன செய்யிருக்கும், காலை நீட்டி பார்த்திருக்கோம், அந்த கயிறு வந்திருக்காது. அந்த குரங்கு அதே போல காலை நீட்டி பார்த்திருக்கோம், அந்த கயிறு என்ன செய்திருக்காது, அறுபட்டு இருக்காது. அப்ப வளர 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 அந்த குரங்குக்கும் அந்த யானைக்கும் என்ன எண்ணம், ஓ இந்த கயிறு எங்களை காட்டிலும் எங்க பலத்தை காட்டிலும் அதிக பலம் உள்ளது, அதனால அது இந்த விடுதலை பெற முடியாதுன்னு அதுகளுக்குள்ள அந்த சிந்தனை இருக்கிறதுனாலேயே அது சாதாரண இந்த கயிறுக்கும் கட்டுப்பட்டு இருக்குன்னு சொல்லிச்சு. அவர் சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. இந்த பொடி என்ன பண்ணிட்டான், திறந்து விட்டுட்டான். இந்த ரெண்டும் அப்படியே காட்டுக்குள்ள ஓடிட்டு. நான் எதுக்கு இந்த கதையை எங்க சொல்ல வரேன்னா, சாத்தான் யாருங்கிறது உங்களுக்கு தெரியணும், உங்க பலவீனம் எப்படிப்பட்டது உங்களுக்கு தெரியணும். உங்களுக்கு எப்படி தெரியுமா, என் பலவீனம் பெருசு, அதுல இருந்து எனக்கு வெளியே வர முடியாது, அப்படிப்பட்ட எண்ணம் உங்களுக்குள்ள ஊறி போயிட்டு அதுவே நீங்க மனம் திரும்புறதுக்கு தடையாவே இருக்கு. JESUS CHRIST யாருங்கிற எண்ணமே உங்களுக்கு இல்லை. அவர் எதுக்காக இந்த உலகத்துல வந்தாருங்கிற எண்ணமே உங்களுக்கு இல்லை, விசுவாசம் இல்லை. அவருடைய முதல் பிரசங்கம் என்ன, மனம் திரும்புங்கள் தான் சொல்றாரு. அப்போ திரள் கூட்டமான ஜனங்கள், 3000 மக்கள், 4000 மக்கள், 5000 மக்கள், 7000 மக்கள், 10,000 மக்கள், 15,000 மக்கள் இருக்கக்கூடியதான பெரிய கூட்டத்தை பார்த்து சொல்றாரு. எல்லாரையும் பார்த்து சொல்றாரு, எல்லாரையும் உருவாக்குன தேவனே சொல்றாரு, எல்லாருடைய பலவீனங்களும் அறிந்த தேவனே சொல்றாரு, நீங்க எல்லாரும் மனம் திரும்புங்கள்ங்கிறார். அப்ப அவருக்கு தெரியாதா, அவனால மனம் திரும்ப முடியாது, அவனுடைய பாவ பலன் அதிகம், அவன் பாவத்துக்கு ரொம்ப அடிமையா இருக்கான், அவனால முடியாது, அது அவருக்கு தெரியாதா? தெரியும்.
ஆனா அவருக்கு தெரியும், அதை காட்டிலும் அவன் மனசு வச்சு அவனால முடியும். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
Hallelujah. Hallelujah.